இந்த கண்ணேறுன்னு சொல்லிட்டு நம்புறாங்க பாருங்க. கண்ணு பார்த்த உடனே உன்னை வீணாக்கிடலாம். நல்லா இருக்க குடும்பத்தை பார்த்தா குழஞ்சு போச்சு, நல்லா விளைஞ்சிருக்கிற பயிரை பார்த்தா குழஞ்சு போச்சு, வீணா போச்சு, நஷ்டமா போச்சு. அழகா இருக்கிற ஒரு பிள்ளைய பார்த்தா அந்த பிள்ளைக்கு சீக்கு வந்துருச்சு, நோய் வந்துருச்சு. இப்படி நம்புறாங்களா இல்லையா? இந்த நம்பிக்கை வந்து சரியான நம்பிக்கையா? பார்த்ததுனால் ஒருத்தனை பாதிப்பு ஏற்படுத்த முடியுமா? பார்வையினால் ஒருத்தனை வீழ்த்த முடியுமா? பார்க்கிறதுனால ஒருத்தனை கேடு உண்டாக்க முடியுமா? எவ்வளவுதான் அழகான பொருளை ரசித்தாலும் பார்க்கிறதின் காரணமாக அழகு கெட்டு விடுமா? இது அறிவுக்கு ஏற்றதா, அறிவுக்கு உகந்ததா என்றால் இல்ல. ஒருத்தன் பார்க்கிறதுனால ஒரு குடும்பத்தை அழிச்சிட முடியுமா? பயிர் பச்சைகளை இல்லாமல் ஆக்கிட முடியுமா? அப்படி ஒரு மனிதன் இந்த உலகத்துல எவனாவது இருக்கிறானா? பார்க்கிறதுனால கேடு உண்டாக்கக்கூடிய, பார்வையின் மூலமாக நாசத்தை ஏற்படுத்தக்கூடிய, பார்க்கிறதுனால தீய விளைவை உண்டாக்கக்கூடிய, இங்கிருந்து என்னமோ பவரை பாய்ச்சுற மாதிரி பாய்ச்சி அவனை கருகக்கூடிய, அவனுக்கு நோய் வர வைக்கக்கூடிய, அவனுக்கு படர்தாமரை வர வைக்கக்கூடிய, அவனை செயலிழக்க செய்யக்கூடிய இப்படியான ஒரு ஆற்றல் கண்ணுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறானா? எந்த ஒரு கண்ணுக்காகவும் கொடுத்திருக்கிறானா? இல்ல. அப்ப அந்த கண்ணேறு என்று நம்பக்கூடியது இஸ்லாத்தினுடைய நம்பிக்கை இல்ல. இப்படி சொன்ன உடனே சில வரலாம். நீங்க நம்ம இப்ப இன்னைக்கு நிறைய ஹதீஸ்களோட தொடர்புகள்ல நம்ம இருக்கிறோம். அந்த காலங்களில் நம்மள்ட்ட குர்ஆனும் கையில தரல, படிக்க விடல, ஹதீஸ்கள் நமக்கு தெரியாது. இன்னைக்கு அல்லாஹ்வுடைய அருளால வந்து குர்ஆன் ஹதீஸ் நம்மளுடைய கைகள்ல புரளுது. ஒவ்வொரு போன்லையும் நம்ம வச்சிருக்கிறோம். நல்லவர்கள் வச்சிருக்கிறாங்க, கெட்டவர்கள்ட்ட வந்து அது இருக்காது, வேற வச்சிருப்பாங்க. அப்ப இப்படியா இருக்கக்கூடிய நேரத்துல சில சந்தேகங்கள் வரலாம். அப்போ புகாரில வருது அல் ஐனுன் ஹக்குன் அப்படின்னு வருது, என்னது கண்ணேர் என்பது உண்மைதான் வருது. இப்படி கண்ணேருக்கு சில வைத்தியங்கள் சொல்லப்பட்டிருக்குது, கண்ணேரிலிருந்து பாதுகாப்பு தேடுங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்குது, இது சரியா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் நியாயமா வரலாம். ஆனா கண்ணுக்கு அல்லாஹ் அப்படி ஒரு சக்தியை கொடுக்கல. கண்ணை பத்தி அல்லாஹ் குர்ஆன்ல வந்து பல இடங்கள்ல சொல்ற, பாக்குறதுக்காக தான் கொடுத்திருக்கோம். பாக்குறதுக்கு தான் கண்ணை கொடுத்திருக்கிறோம். நீங்க சிந்தி பார்க்க மாட்டீர்களா? நீங்க கண்களை தந்திருக்க நீங்க பார்க்க மாட்டீர்களா? குருடனும் பார்வையுடையவனும் சமமாக மாட்டான். இன்னும் சொல்ல போனா அல்லாஹ் வந்து கண்ணை வந்து ஒரு அருளாக சொல்லி காட்டுறான். அலம் நஜஅல்லஹு ஐனைனி வ லிசானம் வ சஃபத்தைன். நாம உமக்கு இரண்டு கண்களை தரவில்லையா? நாம உமக்கு இரண்டு உதடுகளை தரவில்லையா? ஒரு நாவை தர, இப்படி கேட்கறானா இல்லையா? அப்ப கண்கள் அல்லாஹ் தந்தது பார்க்கறதுக்காக. பார்க்கறதுக்காக தரப்பட்ட கண் என்பது பாதிப்பை உண்டாக்குமா? உண்டாக்க முடியுமா? அந்த கண்ணுக்கு அப்படியான ஒரு சக்தி இருக்குதான கிடையாது. அப்ப அந்த ஹதீஸ்ல வந்திருக்குதே, வந்திருக்கலாம், அது ஏதோ ஒரு கோளாறுல வந்திருக்கலாம். ஆனா இஸ்லாத்தை பொறுத்தளவுக்கு அல்லாஹ்வுடைய கூற்றின் பிரகாரம், குர்ஆனின் பிரகாரம் பார்வையின் மூலமா எந்த ஒன்றும் செய்ய முடியாது. அப்படிதான் நீங்க நம்புற ஒரு ஆள் இருக்குமே ஆனால் யாரா ஒருத்தரை கொண்டு வாங்க. நீங்க ஒரு பொருளை நம்ம பார்க்க சொல்லுவோம், அது வீணா போயிருக்குதா?
இன்னும் எத்தனையோ பேர் ரசித்து வியந்து பார்த்த, எத்தனையோ எல்லாருமே வியந்து பார்க்கக்கூடிய அதுக்கெல்லாம் வீணா போயிருக்குதா? ஒருத்தனுக்கு ஒண்ணு பிடிச்சிருக்கு, மத்தவனுக்கு பிடிக்காது, அப்படி சில விஷயங்கள் இருக்குது. ஆனா எல்லோரும் பிரமிக்கக்கூடிய, எல்லோரும் வியக்கக்கூடிய, எல்லாரும் ரசிக்கக்கூடிய எத்தனை விஷயங்கள் இருக்கா இல்லையா? இஸ்லாமிய சமுதாயத்தில் எடுத்துக்கொண்டமையானால் கௌபத்துல்லா அனைவரும் பார்த்து ரசிக்கக்கூடிய ஒரு பொருள், பிரமிக்கக்கூடிய ஒரு பொருள், ஒரு கட்டிடம், அல்லாஹ்வுடைய முதல் ஆலயம், அதுக்கு ஏதாவது சேதம் ஏற்பட்டிருக்கா? மஸ்ஜித் நபவி மிக பிரம்மாண்டமான புண்ணிய தலங்கள்ல ஒரு முக்கியமான ஒரு புண்ணிய தலம், அந்த புண்ணிய தலத்திற்கு ஏதாவது கேடு ஏற்பட்டிருக்கா? அல்லது அனைவரும் ரசிக்கக்கூடிய இயற்கைகள், ஊட்டி கொடைக்கானல் போய் அப்படி எதுக்கா ஜாலியா உல்லாசமா போய் அப்படி இயற்கையை ரசிச்சு வரமே, இந்நேரம் அந்த மழை இல்லாம போயிருக்கணுமா இல்லையா? அது மாதிரி இந்தியாவினுடைய என்னது 7 அதிசயங்கள் 8 அதிசயங்கள் சொல்றாங்க, அதுல ஒரு அதிசயமா இருக்கக்கூடிய தாஜ்மஹால், சங்கிகளை தவிர அவங்களும் ரசிச்சாங்க, இப்ப வந்து கோளாறு பண்றாங்க, அது வேற விஷயம். சங்கிகளை தவிர அனைவரும் ரசிக்கக்கூடிய அந்த கட்டிட பிரமிப்பு, அந்த கட்டிடத்தினுடைய வடிவமைப்பு, எந்த பக்கம் போனாலும் ஒரே மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்கள், இதுகளை பார்த்து ரசிச்சிருக்காங்க. ஏதாவது ஒரு கேடு ஏற்பட்டிருக்கா? 50 பேர் ரசிக்கிறோமா இல்லையா? ஆனா நம்மால என்ன செய்யறான், வீட்டுல பூசணிக்காயை கட்டி தொங்க விட்டுருக்கான். ஒரு சின்ன வீடு, ஒரு 10 லட்சம் ரூபாய் வீட்டை கட்டிட்டு இப்ப பூசணிக்காயில வந்து என்ன கரும்புள்ளி செம்புள்ளியை குத்தி அதுல நாக்க மாதிரி செஞ்சு குத்தி தொங்க விட்டுருக்கானா இல்லையா? இந்த அந்த சேவிங் பண்ணிட்டு போடக்கூடிய சவரக்கல் இருக்கா இல்லையா? அதுல வேற வேற மருத்துவம் இருக்கிறதுங்கிறது அது வேற விஷயம். ஆனா இவன் வீட்டு வாசல தண்ணி படிக்கார கல்லை கட்டி தொங்க விட்டுருக்கான், இலுப்பச்சம்பழத்தையும் காஞ்ச மிளகாயும் கட்டி தொங்க விட்டுருக்கான். ஏடா கண்ணேறு? என்னடா கண்ணேறு? கண் எங்கிருந்து எப்படி பாதிப்பை உண்டாக்கும்? கண்ணின் மூலமாக பாதிப்பு எப்படி ஏற்படும்? பார்வையினால் எப்படி வீழ்த்த முடியும்? அப்படின்னா எதுக்கு அருவா கத்திலாம் எதுக்கு? துப்பாக்கி பீரங்கிலாம் எதுக்கு? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் அந்த சக்தியை கொடுத்திருப்பானா இல்லையா? நபியே, நீங்கள் அந்த எதிரிகளை எல்லாம் அப்படியே பாருங்கள், அவர்கள் அப்படியே சரிந்து விழுந்து விடுவார்கள் ஆகிருக்கலாமா இல்லையா? எதுக்கு இத்தனை சண்டைகள், சச்சரவுகள், இத்தனை பிரச்சனைகள், போர்கள் எதற்குங்கிறேன்? சரி, அப்படி ஒருத்தர் இருக்கிறான்னு வைங்க, பார்த்த உடனே ஒருத்தனை ஒண்ணும் இல்லாம ஆக்கிடுவான். அவன் கையில இருந்து நம்ம என்னென்ன காரியங்கள் சாதிக்கலாம். இங்க வா, இந்த கல்லாவுல இருக்கான் பாரு, அவனை பாரு, நம்ம போய் கல்லாவுல காசு எடுத்து சொல்லலாமா இல்லையா? இந்த இவன் தான் இஸ்லாத்துக்கு ரொம்ப கெடுதியா இருக்கிறான், கேடா இருக்கிறான், இவனை பாரு, ஒண்ணுமில்லாம போட்டு காட்டலாமா இல்லையா? கொண்டு போய் அதற்காக லட்ச லட்சமா செலவழிச்சு கொண்டு போய் காட்டலாமா இல்லையா? நெதனியாக போய் பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லலாமா இல்லையா? விசா எடுத்து அனுப்பி விடலாமா இல்லையா? பெரிய பாலஸ்தீனத்துல பெரிய ஒரு பிரச்சனையை உண்டாக்கி இருக்கிறான், நீ நெதனியாக போய் பாரு, போய் பார்த்து ஆளை காலி பண்ணிட்டு வந்துரு. கேஸ் போட முடியாதுல்லங்க, எந்த ஒரு கேஸும் இருக்காதுல்ல. என்ன பண்ணா, சுட்டனா, குத்துனா, தொட்டனா, என்ன செஞ்ச? ஒண்ணுமே செய்யலையே, பார்க்கத்தானே செஞ்சேன், பார்க்கிற ஒரு குத்தமா? அப்ப எனக்கு எதுக்கு கண்ணு கேட்பானா இல்லையா? அப்ப இந்த மாதிரி நம்புவது மூட நம்பிக்கை. இதை மூலதனமாக பயன்படுத்தி கண்ணேருக்கு பார்க்கிறோம், நாகையருக்கு பார்க்கிறோம் சொல்லிட்டு அறுத்து ஒப்பாரி வைக்கிறது. அந்த கண்ணேர் கழிக்கிறோங்கிற பேர்ல நம்ம ஏரியாக்கள் நடக்குமா இல்லையா? மிளகாய் எடுத்துக்கிறது, உப்பை எடுத்துக்கிறது, என்னென்னமோ எடுத்துக்கிறது, தலையை 3 தடவை இப்படி ஒரு 3 தடவை சுத்தி இப்படி ஒரு 3 தடவை சுத்தி துப்ப சொல்றது. துப்புனா என்ன செஞ்சிருமா? கண்ணேறு போயிடும். அது என்ன செய்யறது? அடுப்புல ஓட்டி எரிச்சு விட்டுறது. இது கண்ணேரை நீக்கிட்டோம் நாங்க, இதுக்கு நீங்கிருமா? இது அப்படி ஏதாவது நடந்துருமா? அது அதே மாதிரி என்னது திட்டுறது, மூலி கண்ணு, முண்டை கண்ணு, அந்த கண்ணு, இந்த கண்ணு, சும்மா எல்லாத்து கண்ணு. முண்டைங்கிறவர் யாரா அந்த புருஷன் இல்லாமல் இருக்கக்கூடியவங்க சொல்லுவாங்க. அந்த பொம்பளைக்கு சம்பந்தமே இருக்காது. ஏத்த வீட்டுல ஒரு பொம்பளை இருந்து அந்த பொம்பளை சும்மா வேணாலும் திட்டுறது. மூலின்றா அந்த காது இல்லாம இருக்கிறவர் சொல்லுவாங்க. அப்படி சில பேர் இருந்திருப்பாங்க போல, காது அறுக்கப்பட்டு ஏதோ இருந்திருப்பாங்க. முண்டை கண்ணு, மூலி கண்ணு, அந்த கண்ணு, இந்த கண்ணு, அவ கண்ணு, இவ கண்ணு, இது என்னன்னு கேட்கிறேன். இப்படி ஒண்ணு இஸ்லாத்துல இல்லை எனும் பொழுது, கண்ணுக்கு அந்த பவர் அல்லாஹ் கொடுக்கவே இல்லை எனும் போது, கண்ணால் வீழ்த்தி விடலாம் என்று ஒன்று இல்லவே இல்லைங்கும் போது, இந்த கண்ணேருங்கிற பேர்ல, பரிகாரம்ங்கிற பேர்ல எவ்வளவு செலவுகள் நடந்து கொண்டிருக்கிறது, இதற்கு எவ்வளவு ஈமான்கள் பறிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது, எவ்வளவு பொருளாதாரங்கள் செலவழிக்கப்படுகிறது. இது ஒரு பக்கம் போகுது.